வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வத்திற்கு வந்த நல்ல செய்தி. மாலையில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வீட்டில் குவிந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகின்ற சட்டசபை தேர்தலில் யாருக்கு ஆதரவுகளை கொடுக்கப் போகிறார்? மேலும் சசிகலா அவர்களும் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் பெரும் ஆதரவுகள் இருக்கிறது. இதனால் நிச்சயம் அரசியல் களம் முற்றிலும் மாறும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளார். அவரிடம் இன்று செய்தியாளர்கள் கேட்டார்கள், ஓபிஎஸ்ஸையும் சசிகலாவையும் டிடிவி தினகரனையும் கட்சியில் இணைப்பதற்கோ அல்லது கூட்டணி வைப்பதற்கோ பேச்சுவார்த்தை இருக்கிறதா என்று கேட்டபொழுது எடப்பாடி ஒரே வார்த்தையில் முடித்துவிட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட யாரை வேண்டுமானாலும் நாங்கள் கட்சியில் இணைத்துக் கொள்வோம். ஆனால் ஒருபோதும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களுக்கு இடமே கிடையாது என்பதை தெள்ளத் தெளிவாக கூறிவிட்டார். மற்றவர்களை சேர்க்கக்கூடிய எடப்பாடி ஏன் இவர்களை தவிர்க்கிறார் என்று பார்க்கும் பொழுது எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கு மட்டும்தான், அவரது சுயநலத்திற்கு மட்டும்தான். அதிமுக தோல்வி அடைந்தாலும் கூட பரவாயில்லை, இவர்களது ஆதரவு இருந்து வெற்றி அடைவது எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று எடப்பாடி கூறியதுதான் தற்பொழுது அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பெருவாரியான அதிமுகவின் நிர்வாகிகளும் மாஜி நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை இன்று அவரது வீட்டிற்கே சென்று தெரிவித்துள்ளனர். மிக முக்கியமாக இன்னொரு தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சுமார் 56 இடங்கள் கேட்டுள்ளார் வருகின்ற சட்டசபை தேர்தலில். அதில் 3 அமைச்சர்கள் எங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்குமேயானால் அதில் 3 அமைச்சர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்று கூறியது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. 56 தொகுதிகளை எப்படி உங்களுக்கு கொடுக்க முடியும்? இதுவரை அதிமுக 56 தொகுதிகள் கொடுத்ததே கிடையாது. கூட்டணியில் பங்கு என்றும் சொன்னது கிடையாது. ஆனால் இப்பொழுது எடப்பாடியின் சுயநலத்திற்காக அனைத்தும் தலைகீழாக மாறிக்கொண்டு இருப்பதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் இருந்து வெளியேறுவதற்கான காரணமும் ஓபிஎஸ்ஸிற்கு கொடுக்கின்ற ஆதரவும் என்ற தகவலை நிர்வாகிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நாம் தொடர்பு கொண்டு பேசும் பொழுது ஓபிஎஸ் அவர்களை நாம் நிச்சயமாக மதிப்புகளை கொடுத்து வைத்திருக்கிறோம். அவர் இன்னமும் ஓபிஎஸ் இணைய வேண்டும் என்றுதான் நினைக்கிறார். ஓபிஎஸ் இதனால் நிச்சயம் வெற்றியடைவது உறுதிதான் என்ற தகவலும் கிடைக்கப்பட்ட.